ஸ்ரீராம் எனக்கு ஒரு 23 வருஷமாக பழக்கம். நாங்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில், அதான் எப்போ சொன்னாலும் வயசு தெரிஞ்சுலாம் சொல்லாதடா அப்படின்னுவான். ஆனால் முதல் டிப்ளமா ஃபிலிமும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணோம். இவர் டைரக்ஷன் பண்ணார், நான் சவுண்ட் ரெக்கார்டிங் படித்தேன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். அப்புறம் நான் மியூசிக் பண்ணேன். ஸோ அதிகமாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால் ரொம்ப சீக்கிரமாக இந்த ஃபிலிம் ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரியல. அண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பாட்டெல்லாம், அது நான் அதிகமாக பேசக்கூடாது, அதனால் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நான் இந்த படத்தில் வந்து 3 சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன். டைரக்டர் ஸ்ரீராம் வந்து எனக்கு வந்து ஒரு மோர் தென் 10 இயர்ஸாக பழக்கம். ஸோ அவரோட எல்லா ப்ராஜெக்ட்லையும் நான் இருப்பேன். ஸோ இது வந்து இந்த படத்தில் வந்து இந்த ஆஞ்சநேயர் சாங் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. பிஜேஷ் வந்து ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணார். இந்த படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
ராஜேஷ் பத்மநாபன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர், துபாயில் இருக்கார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல. அண்டு ப்ரொடியூசர் சாருடைய ஃபாதர், மதர், அண்டு முக்கியமாக என்னுடைய இனிய நண்பர் SriramPadmanaban அவர்களுக்கும் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய படம், இந்த படத்தில் நான் வந்து ஒரு சின்ன கேமியோ ரோல் தான், ஒரு நட்புக்காகன்னு வச்சுங்களேன். நானும் அவரும் இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப நீண்ட நெடிய காலமாக நான் ஒரு நண்பர்கள். எப்படி அந்த பேர் வந்து ஸ்ரீராம் அப்படின்ற போது ராமருக்கு ஒரு வனவாசம் சொல்லுவாங்க, 14 வருஷம். ராமர் வந்து 14 வருஷம் வனவாசம் முடித்து பட்டாபிஷேகத்தை ஏற்றுப்பார். அது மாதிரி அவருடைய முதல் படத்துக்கும் இந்த படத்துக்கும் நடுவில் ஒரு 14 வருஷ வனவாசத்தை அவர் ஃபேஸ் பண்ணார். நான் அதை பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரகிள், அந்த ஸ்ட்ரகிள் எவ்வளவோ ஒரு டிப்ரெஷன்ஸ் எல்லாத்தையும் சந்திச்சா கூட கொஞ்சம் கூட அதை அலட்டிக்காமல் கவிதை எழுதுவார், புத்தகம் எழுதுவார். ஒரு எழுத்தாளராக அவருடைய முயற்சிகளை தொடர்ந்து சேர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மேடையில் பெரிய பெரிய மனிதர்களுடைய ஒரு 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 ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சீரும் சிறப்புமாக நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த சூரியவம்சம் படத்தில் சரத்குமார் சார் தூரத்தில் நின்று பார்த்து சந்தோஷப்படுவார்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால தான் நான் முதல்ல முன்னாடி வரல, தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த விழாவுக்கு அக்கா தமிழிசை அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரொம்ப அழகாக பேசினாங்க அவங்களுடைய இந்த படத்தை பற்றியும் இயக்குனரை பற்றியும். ரொம்ப நன்றி அக்கா. அண்டு இன்னும் எத்தனையோ பேரை பற்றி பேசணும்னு எனக்கு ஆசை, பட் நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அதை கருத்தில் கொண்டு இந்த படம் நல்ல அளவில் வெற்றி பெற வேண்டும். அந்த படத்தின் வெற்றி விழாவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பேன். நிச்சயமாக நம்ம பேசுவோம்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Vaanaran Sriram இயக்குனர். ஆக்சுவலி வானரனாலே அனுமான் தான், ஆஞ்சநேயர் தான். அவர் தான் ஸ்ரீராம் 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 பாரு. இங்கே ஸ்ரீராம் வந்து ஆஞ்சநேய ஆஞ்சநேயான் இருக்கார். கொஞ்சம் வித்தியாசம் சூப்பர் மாறி காலங்கள் மாறும்ல. அப்போ எத்தனை நாள் தான் அவர் அனுமானே ஸ்ரீராம்னு சொல்கிறது. ஸ்ரீராம் அவர் நினச்சிருப்பார், ஒரு நாள் ஸ்ரீராம் வந்து அனுமான் சொல்லுவார்னு இருக்கார், நினச்சிருப்பார். சொல்லிட்டே நீங்கள். மற்றபடி நாகேஷ் சாரை பற்றி யாரும் நீங்கள் பேசவே முடியாது. ராம்ஜி பேசிட்டார், வாழ்க்கை வரலாறு பேசிட்டார் அவர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகே, ஏதாவது டவுட்டு தான் கூப்பிட்டு கேட்டுங்க அவர்கிட்ட. அவ்வளவு சார் அவங்களோட வாரிசு ஆனந்த் பாபு சாரோட பையன், நானும் பாபு சாரோட ஈஸ்வரன் படம், அதில் ஹீரோ, அதில் அசிஸ்டண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆமாம், அவர் பேரன் வந்திருக்காரு. ஆனால் ஒரு டைரக்டரை பாராட்டுறதா அவரை பாராட்டுறதா தெரியல. ஒரே விஷயம் மட்டும், ஆக்டிங் அவ்வளோ எதார்த்தம், ரொம்ப நேச்சர். அந்த லவர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், யாருக்கு பேசிட்டாங்க, அந்த குழந்தைகிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. இந்த கதாநாயகனுக்கு தகுந்த உருவம், கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஆமாம், அந்த குழந்தை பின்னிருச்சு 5 வயசில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சின்ன குழந்தை இவ்வளவு தூரமாக நடித்தது இந்த படத்தை பார்த்துருக்கேன், அதுக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் இசை ஷாஜகான், ஆமாம், மதம் எல்லாத்தையும் பேசிட்டாங்க, இன்னும் பேசக்கூடாது என்ன, எல்லாத்தையும் பேசிட்டாங்க. நான் எதை கூப்பிட்டுங்கிறத பேசிக்கிறீங்க, அவ்வளோதான். நான் வந்து நன்றி வணக்கம் வாழ்த்து சொல்லி உட்காந்துருக்கலாம். என்ன வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு திட்டுவிய, இதுக்காக வந்தாலும் கூப்பிட்டோம்ட்டு. நான் எப்படி பண்ணுறதே தெரியல எனக்கு. சீக்கிரம் ரொம்ப பேசுகிறதா கம்மியாக பேசுகிறதா அப்படி இருந்தாலும் வாழ்த்தி வாழ்த்தி ஆகணும். இதை தயாரித்து வெளியிட போகிற ராமாபுரம் ராஜேஷ் பிஜேபியில் ராமாபுரம் சேர்ந்தாலும் வெற்றி தான். புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க.
என்ன, அதனால் ராமாவரத்தில் பிஜேபி சேர்ந்துருக்கு. இந்த படமும் வெற்றி தான், எதிர்காலமும் வெற்றி தான். என்ன நல்ல ஒரு இந்த சொல்லுவாங்களே நேர்முறை சிந்தனை, பாசிட்டிவ் தாட்டுன்ட்டு, அதில் தெரிஞ்சு வச்சு. அதனால் எல்லா வகையிலும் கதாநாயகி ரொம்ப அழகாக இருக்கும் சார். ரொம்ப ஹோம்லியாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க வராதுக்கு 1000 காரணம் இருக்கும், அதை மேபி சொல்ல முடியாது, தனியாக போய் சொல்லுவேன். ஓகே ஓகே, வேறு ஒன்றும் கமிட் ஆகிட்டாங்க உங்களுக்கு. அதுவும் கமிட் ஆகிட்டு அப்படி தான் ஏற்கனவே வர மாட்டாங்க. இருந்தாலும் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த ஹனுமான் வானரன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா இது வந்து நான் சமீபத்தில் நிறையா பார்த்துருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் கதையாக எனக்கு தெரியுது. எனக்கு கதை எனக்கு தெரியாது. ட்ரெயிலில் பார்க்கும்போது ஒரு, ஏன்னா இந்த அனுமார் வேஷம் போடுறது, ராமர் வேஷம் போடுறது, இவங்களோட வாழ்க்கை ஒன்று இருக்குல்ல, நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம். அவங்க வேஷம் போட்டு பார்ப்போம். அனுமார் வேஷம் போட்டு நிற்பாங்க, ராமர் வேஷம் போட்டு நிற்பாங்க, முருகர் வேஷம் போட்டு நிற்பாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்க வேஷம் போட்டோம், அவங்களுக்குள்ள வாழ்க்கை இருக்கும்ல, அவங்க பின்னாடி சில வழிகள் இருக்கும்ல, அது சொல்கிறது தான் இந்த படமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ராமர் வேஷம் போடலாம், முருகர் வேஷம் போடலாம், ஈசன் வேஷம், என்ன வேஷம் போடலாம். அந்த அனுமார் வேஷம் போடுற கொடுமை இருக்குல்ல. ஏன்னா என்ன வேஷம் அவங்க முகம் தெரியாது சார், அது எப்படி இருக்கான்னு தெரியாது உங்களுக்கு. படங்களே இப்படி தான். அனுமார் வேஷம் போடுறோம், என்ன நடித்தாலும் அவ்வளோ நடிச்சிருப்பாரு, வெளியே அடையாளம் தெரியாதுல்ல. ஆனால் இதில் அந்த அனுமான் வேஷம் போட்ட முகத்தை காட்டியிருக்கார். அந்த படத்தில் வித்தியாசம். ஒட்டுமொத்த டீமு வெற்றி அடையணும். பசியோட இருக்கீங்க, போய் சாப்பிட்ருங்க. நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி நண்பர்கள் வந்தவங்க, பத்திரிகையாளர் அவர் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வானரன் இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஹியூமனிட்டி பற்றி பேசுகிற ஒரு படம். பொதுவாக இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போகும்போது ஒரு கடவுளாக நினச்சி காசு போடுவாங்க, அடுத்த கடைக்கு போகும்போது ஒரு பிச்சைக்காரர் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்க. ஆனால் எந்த விதமான முக ரியாக்ஷனும் இல்லாமல் எல்லாத்தையும் வாழ்த்திட்டு போகிற ஒரு அற்புதமான கேரக்டர் வந்து அந்த வேஷம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதை நான் ஒரு சிறுகதையாக எழுதின ஒரு புஸ்தகம், அதிலிருந்து தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்பாவுக்கு பொண்ணுக்குள்ள ஒரு ரிலேஷனாக இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. அதில் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம டச் பண்ணிட்டு போகலாம். முழுக்க முழுக்க இது வந்து ஒரு மனிதாபிமானம், அதை பற்றி சொல்கிற ஒரு படம் தான் இந்த படம். அதனால் குடும்ப படமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாரும் வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே ஜீவா சார் எல்லாமே இருக்காங்க, அவரும் என்னுடைய நண்பர் தான். மாஸ்டர் கேட்டார், ஏன் இன்னும் வந்து கல்யாணம் பண்ணலை அப்படின்னாரு. காமெடியாக சொல்லணுன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், அதுக்கடுத்து ஜீவா சார் தான். நம்மெல்லாம் வந்து ஒரு வினோபா, ஒரு ராமலிங்க அடிகளார், ஒரு வள்ளலார், இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்வோம் சார், ஏன் சார் இப்படிலாம் போறீங்க அப்படின்னாரு. எங்கள் அப்பா அப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருந்ததால நான் என்ன பண்ணேன், அப்பா வேணாம்ப்பா விட்டுரு, ஜீவா சார் என்னமோ சொல்கிறாரு, என்ன அப்பப்பா வள்ளலார் கோயிலுக்கு வேறு கூட்டிகிட்டு போயிடுவார் என்ன. இப்படிலாம் இருந்து இப்போ இவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டார் வீட்டில்.
இப்போ இவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இந்த பிரசாத் ஸ்டுடியோ வந்து ரொம்ப ராசியான ஒரு இடமா இப்போ மாறிடுச்சு. அந்த ஃபேமிலி அந்த டேரக்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணார், அதுக்கப்புறம் விஷால் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அதனால் அக்டோபர் 31 அவங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்லி வைக்கிறேன், என்ன பார்க்கலாம், ஏதாவது ஒன்று கிடைக்காமையே போயிடும். அக்டோபர் 31 டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் வந்து இதே இடத்துல இதே மைக்கில் தான் சொன்னார். ஸோ நம்மளும் வந்து ஒரு துண்டை போட்டு வைப்போம் அக்டோபர் 31. அப்பயும் கிடைக்கிற பிப்ரவரி 31ங்கிறாரு. முதல்ல இவங்க அப்பான்னு சொல்லி இவரை தள்ளி விட்டாதாங்க எனக்கு ரூட்டு கிளியரா. என்ன சார்? இல்லை இல்லை, அது இப்போ வேண்டாம். இந்த ஒரு அதிர்ச்சியை எங்கள் அப்பாவால் தாங்க முடியாது. அடுத்தடுத்த அதிர்ச்சி, அடுத்தடுத்த அதிர்ச்சிகளாக கொடுக்கக்கூடாது. என்ன சார்? இல்லை இல்லை சார், நம்ம தனியாக இது பண்ணிடுவோம் சார், டீல் பண்ணிடுவோம். அதே மாதிரி இங்கே இதில் நடித்த விஜேஷ் அவர்கள் வந்து எனக்கு நாகேஷ் சார் ரொம்ப பிடிக்கும். நிறைய படங்கள் அவருடைய பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளாகட்டும் அவர் படம் தான் நாங்கள் பார்த்துட்ருப்போம் எப்பயுமே. ரொம்ப இது அவருடைய வம்சாவளி வந்து அவருடைய பேரன் வந்து நான் இயக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பாக்கியம். அதே மாதிரி வந்து டெடிக்கேஷன் சொல்லணும். விஜேஷ் அவர்கிட்ட வந்து டெடிக்கேஷன் என்னன்னா, அவர் ஒரு வீட்டில் வந்து ஷூட்டிங் வச்சோன்னா அந்த செக்யூரிட்டி கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் 5:45க்கு அவர் ஃபஸ்ட் ஆளாக அவர் தான் நிற்பார். அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன். இந்த மேக்கப்பை போட்டுக்கிட்டு ரோட்டில் செருப்பு இல்லாமல் நடக்கிறதெல்லாம் ஒரு எந்த நடிகருமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கான அங்கீகாரம் இந்த படத்தில் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இதில் நடித்தவங்க அத்தனை பேர், ஆதேஷ் பாலாகட்டும், ஜீவா சார், எல்லாருமே நல்லா. இதை தனித்தனியாக சொல்ல போனால் வருஷம் வந்து சூப்பர் சிங்கர்ஸ் முன்னாடியே இதில் கமிட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்களோட வளர்ச்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ டேலண்ட் அந்த குழந்தைக்கு. ஸோ அவங்களும் வந்து எப்பயுமே இவங்களுக்கு கேமராமேனுக்கு தான் சண்டை வந்துகிட்டே இருக்கும். என்ன ஷார்ட் வைக்கிற நீ அப்படிங்குவாங்க. எல்லா ஆங்கிள்ஸும் தெரியும் இந்த பாப்பாவுக்கு. ஒரு இதாக சொல்கிறேன், நல்லாயிருக்கும் ஜாலியாக ஒரு இதே மாதிரி இதில் இருக்க technician Shajahan, Senthamizh, SL Balaji master, Niran, எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நிறையா பேசலாம், பட் டைம் இல்லை. ஸோ நீங்களாம் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்ததுக்கும் ஆதரவும் தாருங்க. ரொம்ப நன்றி. அடுத்த நிகழ்ச்சி இன்னும் விரிவாக பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு முதல் thank you members of the ப்ரெஸ்ஸுக்கு. இவ்வளோ நேரம் நீங்கள் அந்த சண்டேல வந்து இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப thank you. அப்புறம் டாக்டர் tamilisai soundarajan மேடம்க்கு thank you, Kasthuri madam and எல்லாருக்கும், இந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thank you. ஒன்று ஒன்றா சொல்கிற டைம் இல்லை. ஸோ நான் எல்லாருக்கும் thank you சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது. அதாவது கிராமிய கலைஞர்கள், பகல் வேஷம் போடுறவங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கிற அம்மாங்கள் அப்பாங்கள் வந்து அவங்களுக்கு இந்த படம் மூலியமா கொஞ்சம் மகிழ்ச்சி, கொஞ்சம் மரியாதை வந்தாலே நம்ம ஜெயிச்சிடுவோம். நன்றி, thank you.